Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் வாசிக்கலாம். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 17வது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் உரைக்கிறார். காற்றும் இல்லை, மழையும் இல்லை, ஆனாலும் உங்க வாய்க்கால் நிரப்பப்படும் என்று சொல்லி. ஆமென். இன்னைக்கு பல எதிர்பார்ப்புகளோடு பல தேவைகளோடு இருக்கிற உங்களுக்கு ஒரு வேளை இப்படி இருக்கலாம். ஐயோ, எந்த ஒரு ஊற்றும் இல்லையே, எந்த ஒரு வழியும் இல்லையே, எப்படி என் தேவை சந்திக்கப்படும்? கவலைப்படாதீங்க. ஒண்ணுமே இல்லைன்னாலும், எந்த ஒரு வழி இல்லைன்னாலும் என் தேவன் உங்க வாய்க்கால்களை நிரப்பும்படியாக அவருடைய ஆசீர்வாதத்தின் தண்ணீரால் நிரப்ப வல்லவராயிருக்கிறார். ஆமென். நிறைய பேருக்கு இப்படி இருக்கும். அடுத்த நாள் நான் எந்த காரியத்தை சந்திக்கணும், எவ்வளவு பணத்தை நான் அவர்களுக்கு கொடுக்கணும், இல்லை இதை நான் செய்து முடிக்கணும்னு சொல்லி பல பிரயாசங்களோடு இருப்பீங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒண்ணுமே உங்க கையில் இல்லாம இருக்கும். எப்படி இந்த ஃபங்க்ஷனை நான் நடத்துவது, எப்படி இந்த காரியத்தை நான் சந்திப்பது, எப்படி நான் கொடுக்க வேண்டிய நபர்களுக்கு அதை திருப்பி கொடுப்பது, என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, வறண்ட நிலமா இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் இருதயத்துல வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, காற்று இல்லாம போகலாம், மழையும் இல்லாம போகலாம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வாய்க்காலை நிரப்ப நான் வல்லவராயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தமாய் உரைக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. ஒரு ஊற்றுமே இல்லையே, எப்படி இது சாத்தியமாகும் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு பயந்து கொண்டு இருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் உன் கூட இருக்கிறேன், உன் வாய்க்காலை நிரப்ப நான் வல்லவராக இருக்கிறேன், உன் தேவைகளை நான் சந்திப்பேன், உன் சூழ்நிலையிலிருந்து நான் விடுவித்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நீ யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்றிய அவைகளுக்கு நீ திருப்பி கொடுக்கும்படியாக உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ எந்த காரியத்தை எல்லாம் ஜெயமாய் முடிக்கணும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறாயோ அதை நான் ஜெயமாய் முடிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.